அனைவருக்கும் வணக்கம் கடகம் ராசி நண்பர்களை இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் முதல் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜான்வரி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடிங்க அப்படின்ட்டு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திரிக்க அப்படினாலும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பிறக்கத்தில் இருக்கின்ற பெல் ஆகி காணி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம வந்து கடகம் ராசியை பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியேட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க இப்போது கடகம் ராசி அப்படின்றது பொதுவாகவே நம்மளுடைய காலப்புருஷத்துவப்படி நான்காவது ராசியாக வருவீங்க மேலும் சர ராசிகளில் ஒரு ராசி கடகம் ராசிங்க மற்றும் நீர் ராசிகளில் ஒரு ராசி நம்மளுடைய கடகம் ராசிங்க இப்போ கடகம் ராசி கூட நிரந்தரமாக வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க கடகம் ராசியோட அதிபதி சந்திர பகவான் அப்படிங்கக்கூடிய காரணத்தினால நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்கள் வேண்டி வன்கொண்டிய கடவுள் ஷோவில் வந்து கௌரி அம்மன் தயாருங்க உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்தந்த வார வெள்ளிக்கிழமைகளில் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் தயார் கோயிலுக்கு ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க இந்த மாதிரி நீங்க ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இனி இந்த ஜான்வரி மாதம் ஆரம்பத்திலேருந்தே உங்களுக்கு எதனா கெடுப்பலன்கள் நடக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னாலும் அந்த கெடுப்பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ வந்து நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்கள் நீங்கள் வந்து அஷ்டம சனி காலத்தில் இருக்கீங்க உங்களுக்கு சனிஸ்வரர் வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம் கடன் சாணம் மற்றும் ஒன்பது வழக்கு சாணத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இந்த இடத்துல சனிஸ்வரர் அமர்வது நல்லதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது இல்லை அப்படின்றது தான் ஐதீகம் ஸோ அதற்கு தகுந்த மாதிரி ஜென்ம சனிக்கு நிகரான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு ஆனாலும் நீங்க உங்களுக்கு எதனா பிரச்சனைகள் வர மாதிரி இருக்குது அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த பதிவிட ஆரம்பத்தில் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம் நீங்கள் எப்போல்லாம் வந்து அம்மன் தயாராக தரிசனம் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு வரவிருக்கும் பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக உங்களை நீங்கள் வந்து காப்பாற்றி கொள்ள முடியும் மேலும் வந்து இந்த அஷ்டம சனி காலத்தில் இப்போ நீங்கள் இருக்கின்ற ஒரு காரணத்தினால எந்த காரணத்தை கொண்டும் இந்த ஜனவரி மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ அல்லது உறவினர்களோ அவங்க வந்து பண உதவி அப்படின்னு சொல்லிட்டு கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது ஆனால் அவங்க கேட்குற உதவி வந்து கரெக்டான விஷயமானு செக் பண்ணிக்கோங்க இப்படி கரெக்டான விஷயத்துக்காக தான் பண உதவி கேட்குறாங்க அப்படின்னா பண்ணுங்கள் இல்லை அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்குமே எப்பவுமே பண உதவி பண்ணாமல் இருப்பது உங்களுக்கு வந்து உத்தமங்க ஏன்னா இப்போ உங்களுக்கு ஹெல்த்லேயும் கொஞ்சம் ப்ராப்ளம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி ஃபினான்ஸ்லையும் கொஞ்சம் ப்ராப்ளம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அதே சமயம் இப்போ அனைத்து கடகம் ராசி நண்பர்களுமே இந்த பிரச்சனை வருமானால் கண்டிப்பாக கிடையாது அவங்க உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் இப்போ உங்களுக்கு என்ன என்ன தசை நடக்குது என்ன புக்கி நடக்குது அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளியராக தெரிஞ்சுக்கணுங்க மேலும் உங்களுடைய பர்சனல் பட் சாட்டில் சனீஸ்வரர் எந்த இடத்துல அமர்ந்திருக்காரு அப்படின்றதும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் இதெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து இப்போ உங்களுக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற அஷ்டம சனிக்காலம் வந்து உங்களுக்கு பாதிக்குமா அல்லது நல்ல பலன்கள் செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து நீங்கள் கோர்ட் கேஸும் கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க அதாவது ஒரு சிலர் வந்து டிவோர்ஸ் கேஸ்க்காக போயிட்டு வந்துகிட்டு இருப்பீங்க மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து சொத்து சம்மந்தமான பிரச்சனை விஷயமா கோர்ட் கேஸ்னு போயிட்டு வந்துட்டு இருந்துருப்பீங்க இன் கேஸ் இப்ப நீங்க டிவர்ஸ் கேஸ்க்காக போய்ட்டு வந்துட்டுருக்கீங்க அப்படின்னா நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒருத்தரோட ஒருத்தரை மனதை விட்டு ஒரு தடவை பேசி பார்த்தீங்க அப்படினாலே அதிகப்படியாக அந்த கேஸ் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டு நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதியப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே அதே சமயம் ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனை விஷயமா கோர்ட் கேஸ்னு போயிட்டு வந்துகிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி போயிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களும் வந்து உங்களுக்கு யார் கூட வந்து சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் ஒரு தடவை அமைதியாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக அந்த சொத்து உங்களுக்கே சாதகமாக தீர்ப்பாவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கரகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது உங்களுக்கு வந்து ராகு உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை சனம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து இப்போது ஒரு சில நண்பர்களுடைய தந்தைகளுக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறுதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க இன்கேஸ் இப்போ உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னாலும் இமிடியட்டாக நீங்கள் அவங்களை வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டரை கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தங்களுக்கும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் வந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருந்திருக்கலாங்க இப்போ நீங்க வந்து எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்பட்டுக்கிட்டு அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் சைலண்ட்டாக பேசி பார்க்குறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு இருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் அனைத்தையுமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்சமயம் வந்து கேத்து வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உதவிஸ்தானமான முயற்சி ஸ்தானமான உபஜயஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து நீங்கள் ஒரு உத்தியோகத்தில் இல்லாமல் புதுசாக ஒரு உத்தியோகத்துக்காக ட்ரை இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் கிடைப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது इपो ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க நீங்கள் நீண்ட காலமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு பதவி உயர்வுக்காகவோ அல்லது ஊதிய உயர்வுக்காகவோ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி பதவி உயருடன் கூடிய ஊதிய உயரும் சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் சுக்ரன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய ஐந்தாவது வீடு சொல்லக்கூடிய பூர்வ புணிஸ்தான பிள்ளைகள் அமர்ந்துகிட்டு இருக்காங்க இப்போ ஒரு சில மாணவ செல்வங்கள் வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் வந்து வின் பண்ணுவதற்கும் மேலும் வந்து ஜெயிப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே அது மட்டுமல்லாது இப்போ செவ்வாய் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ரூணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க ஸோ இப்போ செவ்வாய் வந்து இந்த இடத்துல அமர்ந்திருக்காரு ஆறாவது வீட்டில் சூரியனும் ஆறாவது வீட்டில் இருக்காரு அதனால வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து முதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா சூரியன் அப்படின்றது நமக்கு மேலே தலைமை பொறுப்பில் இருக்கவங்களையும் குறிக்கும் அதே மாதிரி தந்தையையும் குறிக்கும் ஸோ இப்போ வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் ஆஃபீஷியல்ஸ்க்கு வந்து எதனா ஒரு சில விஷயங்களில் தேவையற்ற கருத்து முதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் நீங்கள் அளவுக்கு உங்களுடைய மனது கொஞ்சம் அமைதியை பற்றிக்கிட்டு உங்களுடைய ஹையர் ஆஃபிஷியல்ஸ்கிட்ட கொஞ்சம் அமைதியாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கும் அவங்களுக்கு ஏற்படவிருக்கும் கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே விலகுங்க நீங்கள் எதிர்பார்க்கின்றோம் இந்த ஜனவரி மாதத்தையோ அல்லது இந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையோ வந்து ஹைக் அமௌண்ட்டு உங்களுக்கு நல்லபடியாக கிடைச்சிட்டு மற்றும் உங்களுக்கு வந்து பதவி உயர்வும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே தற்சமயம் வந்து உங்களுக்கு குரு பகவான் வந்து மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துக்கிட்டு இருக்காரு ஸோ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக ஒரு நல்ல சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்றவொண்ணமாக வந்து புதிய தொழில் நீங்கள் மட்டுமே வந்து இருக்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து லாபகரமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகரிக்குங்க இல்லை அப்படின்னா மற்றவங்களை நம்பி நீங்கள் தொழில் ஸ்டார்ட் பண்ணி முதலீடு போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு பிளான் வந்து பங்கு முதலீடு பங்கு சந்தையும் வந்து ஒரு வகையான சூதாட்ட களம் அப்படின்னக்கூடிய காரணத்தினால நீங்க முடிஞ்ச வரைக்கும் பங்கு சந்தை சைடு போகாமல் இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நிதி வாய்ப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளாலேருந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது பங்கு சந்தையை பற்றி ஒரு சில நண்பர்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு அந்த ஃபீல்டை பற்றி ரொம்பவே தெளிவாக தெரியும் அப்படின்னா நீங்கள் அதில் பணத்தை முதலீடு பண்ணுங்கள் இல்லைங்க நாங்கள் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ண போகிறோம் அப்படி முதலீடு பண்ணோன்னா எங்களுக்கு லாபகரமாக இருக்குமா அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் நீங்கள் பங்கு சந்தை சைடு வந்து போகாமல் இருப்பதே உங்களுக்கு உத்தமம் அப்படின்ட்டு சொல்லாங்க மேலும் இப்போது குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மட்டும் தனது பார்த்துக்கிட்டு இதன் காரணமாக வந்து இப்போ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு இல்லை அப்படின்னாலும் ஜாப் கிடைக்குங்க அதே மாதிரி இருக்கின்ற ப்ரொமோஷன் கிடைக்கும் நீங்கள் நீங்கள் இப்போ ஒரு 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 சுய தொழில் தொழில் எந்த நல்ல பண்ணிக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு வந்து லாபம் சட்டு கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் உகந்த மாதமாக திகழும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக கடன் உங்களால் வந்து திருப்பி கடன் தொகையை செலுத்த முடியல அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து இஎம்ஐ தொகை கட்ட முடியல ஒரு சில நண்பர்கள் ரெண்ட் வந்து கட்ட முடியல ரொம்ப மன வருத்தத்தோடு இருக்கீங்க அந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த ஜன்வரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல கலவையான மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைக்கொடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ரொம்ப மன உளைச்சலோடு இருக்கீங்க சரி எங்களுக்கு வயது வந்து திருமண வயது தாண்டி வந்துட்டுங்க இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கொடுல்ல திருமணமும் கை கொடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் மன அவசியமோ அல்லது வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக இல்லை நண்பர்களே ஏன்னா முயற்சி பண்றீங்களோ எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜாட்ல கிரகதோஷங்கள் ஏற்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க அதற்கு பொருந்தக்கூடிய கூடிய வண்ணமாக வந்து நீங்க ஒரு தடவை வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் வந்து நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா ஒரு நல்ல வரன் உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாதியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி இருக்குங்க சார் நாங்கள் ஆல்ரெடி பரிகாரம் பண்ணி முடிச்சு நாங்கள் வந்து ஆறு மாதம் ஆயிடுச்சுங்க மறுபடியும் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க அதாவது நீங்கள் பரிகாரம் பண்ணி முடிச்சு ஒரு வருட காலம் முடியாமல் இருக்கின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் மறுபடியும் பரிகாரம் பண்ண வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாதுங்க கேஸ் இப்போ நீங்கள் ஆல்ரெடி பரிகாரம் பண்ணி முடிச்சு ஒரு ஒரு காலம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னா இப்போ நீங்கள் மறுபடியும் பரிகாரம் பண்ணீங்க அப்படின்னா தான் அதுக்கு பலம் இருக்கும் ஸோ நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணம் வந்து ஒரு நல்ல வரணும் இந்த ஜனவரி மாதத்திலே அமைவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் இப்போது ஒரு சில தாய்மார்கள் வந்து ரொம்பவே மனக்கவலையோடு இருக்கீங்க சரி எங்களுக்கு வந்து இப்போ திருவண்ணாமையிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க இன்னும் கூட பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மனக்கவலையோடு இருக்கின்ற தாய்மார்கள் நீங்கள் இனி வரவிருக்கும் நாட்களில் இந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது தாய்மார்களே அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு சின்ன விஷயமும் இருக்குங்க என்ன விஷயம் அப்படின்னா உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு அதற்கப்புறமா வந்து நீங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ரெகுலராக டாக்டர் கன்சல்டே பண்ணிட்டே வாங்க இதெல்லாமே நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாதிப்படுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி தாய்மார்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகரிக்குங்க மேலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒண்ணமாக ஒரு குழந்தையாகவோ அல்லது இரட்டையர்களாகவோ வந்து நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முடிவதற்குள்ளே வந்து எடுப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாக நம்மளால் வந்து சொல்ல முடியும் தாய்மார்களே மேலும் இப்ப வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் சாணம் சுகசாணம் மற்றும் வண்டி வாகன சாணத்தையும் நம்மளுடைய குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது போது வந்து சிறிதளவில் அவங்களுக்கு அந்த ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி வரவிருக்கும் நாட்களில் அந்த ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க விடுதலை பெறுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக் வாங்கணும் அல்லது கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுடைய தகுதிக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து புதிதாக வந்து ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்குவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஹெல்த் இஷ்யூஸ்னால இருந்திருக்கீங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களும் நீங்கள் ஒரு தடவை இமீடியட்டாக வந்து உங்களுக்கு அருகில் இருக்கின்ற ஒரு நல்ல டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹெல்த் இஷ்யூ காமிச்சிட்டிங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இதனால் வரைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்ப பெருக்கு அப்படின்னாலும் நீங்க உங்களுடைய உடல் நலத்தில் வந்து அக்கறை எடுத்துக்கிட்டு இமீடியட்டாக உங்களுடைய ஹெல்த்தை வந்து ஒரு நல்ல டாக்டர் கிட்ட காமிச்சிங்க அப்படின்னாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுடைய ஹெல்த்தில் இருக்கின்ற பாதிப்புகள் அனைத்துமே விளையிட்டு உங்களுடைய பொறுத்த பொறுத்தவரைக்கும் நீங்க எதிர்பார்த்தோன்னு வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்கள் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா கோட்சார ரீதியான பொது பலன்கள் பலன்கள் மட்டும்தான் நண்பர்களே இது வந்து யாருடைய பர்சனல் பர்ச்சாட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது நீங்கள் ஒரு தடவை உங்களுடைய பர்சனல் பர்ச்சாட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள் அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் வந்து துல்லியமாக வந்து தெரிஞ்சுக்க முடியுங்க மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க நன்றி வணக்கம் கடகம் സി നെഞ്ചങ്ങളെ താങ്ക് യു